அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் இத்தபஅல் ஹுதா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியமிக்க தலைவர், ஏனைய உப தலைவர்கள், செயலாளர், நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட பிரதேச கிளைகளினுடைய தலைவர், செயலாளர், ஏனைய உறுப்பினர்கள், அதுபோன்று முஸ்லிம் சமூகத்திலே அக்கறை கொண்டு இலங்கையின் பல பகுதிகளிலும் சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள், துறை சார்ந்தவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். எம் அனைவரையும் அல்லாஹு தாலா அவனுக்கு விருப்பமான விதத்திலே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. எனக்கு முன்னால் பேசியவர்களை வந்து நீண்ட நேரம் எடுத்து விட்டார்கள் என்பதற்காக என்னுடைய நேரத்திலே குறைவு செய்ய முடியாது என்பதை முதலில் சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு பாரிய மூன்று பகுதிகள் எனக்குரியது. ஒன்று கிளைகள் விவகாரம். இலங்கையில் இருக்கக்கூடிய நூத்தி அறுபத்தி ஆறு மாவட்ட பிரதேச கிளைகள், அதனுடைய பொறுப்பாக நான் தான் இருக்கிறேன். அதனுடைய செயலாளராக லரீப் ஹசரத் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல பிறை விவகாரம், பிறை விவகாரத்தினுடைய பொறுப்பாக நான் இருக்கிறேன். அதனுடைய செயலாளராக மஃபாஹிம் ஹசரத் அவர்கள், குருநாகலை சேர்ந்த நிறைவேற்றுக்குழு உறுப்பினர், அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுபோன்று ஊடகம், மீடியா, அதுக்கும் பொறுப்பாக இருக்கிறேன். அதனுடைய செயலாளராக உப செயலாளர்கள் ஒருவரான தாசிம் ஹசரத் அவர்கள் அதுக்கு செயலாளராக செயல்படுகிறார். இவன்றுக்கும் அதாவது கோஆர்டினேட்டர்களாக பலர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலே அதாவது முகமது ஹசரத் அவர்கள், அதே போல எங்களுடைய ஃபசால் ஹசரத் அவர்கள், இப்படியானவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆக முக்கியமாக முதலில் கிளைகளை பற்றி சொல்ல வேண்டும். இலங்கையில் இருக்கக்கூடிய மாவட்ட பிரதேச நூத்தி அறுபத்தி ஆறு கிளைகள் உங்களுக்கு தெரியும். இந்த கிளைகள் மூலம்தான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய தலைமையகத்திலே இருக்கக்கூடிய அதாவது தலைவர் என உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகிறார். இந்த கடந்த காலத்திலே ஒரு யாப்பிலே ஒரு மாற்றம் செய்து யாப்பு குழு ஒன்று அமைத்து அந்த யாப்பு குழுவுக்கும் பொறுப்பாக என்னை போட்டிருந்தார்கள். என்னுடைய தலைமையிலே சுமார் இருபது அமர்வுகள் அமர்ந்து யாப்பிலே இலங்கை மாவட்டங்களிலிருந்து கிளைகளிலிருந்து வந்த அத்துணை ஆலோசனைகளையும் எடுத்து ஒரு மாற்றம் செய்திருந்தோம். அந்த மாற்றத்தின் அடிப்படையில் இந்த முறை தெரிவும் வித்தியாசமானதாகத்தான் இருந்தது. இம்முறையினுடைய தெரிவு கடந்த இம்ம மூன்று ஆண்டுகளுக்கான தெரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. இதுவும் யாப்பினுடைய அடிப்படையில் மாற்றமான ஒரு முறையில் தான் தெரிவும் இருந்தது. என்ன மாற்றம் என்றால், அதாவது அதாவது சென்ட்ரல் கமிட்டியிலே மத்திய குழுவிலே இருக்கக்கூடிய உலமாக்கள் அனைவரும் சேர்ந்துதான் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், உபதலைவர்களை, செயலாளரை, ஏனைய உறுப்பினர்களை தெரிவு தேர்ந்தெடுப்பது அவர்கள் என்ற ஒரு மாற்றம் வந்திருந்தது. ஆகவே இந்த கடந்த அதனுடைய தெரிவின் போது தற்காலிக தலைவராக நான் தான் நியமிக்கப்பட்டேன். என்னுடைய தலைமையிலே தான் அந்த தெரிவு நடைபெற்றது. ஆகவே அது மிகவும் தெளிவாக வந்திருக்கக்கூடிய அத்தனை மத்திய குழு உறுப்பினர்களுடைய கருத்தின்படிதான் தலைவரோ உப தலைவர்களோ செயலாளரோ ஏனையவர்களோ தெரிவு செய்யப்பட்டார். இது யாப்பிலே கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மாற்றம். அதே போல யாப்பிலே உள்ள ஒரு மாற்றம் தான் இந்த Tajdid என்ற பெயருக்கு அதாவது வழிவகுத்தது. என்னவென்றால், அது புதிய ஒரு சீர்திருத்தம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதாவது தலைவர் ஏனைய முக்காலங்களிலே அதாவது உபதலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் உப தலைவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டாலும் நமக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னதை போல உறுதியாக இதை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்திய ஒரு பொறுப்பு அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்கள் பொறுப்பு இருந்தது. ஆனால் அத்தனையும் தலைவர் செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில இருந்தது. அத்தனையும் தலைவர் தான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இது சில நேரங்கள் விமர்சனங்களுக்கும் வழிவகுத்தது. ஆகவே இந்த முறை யாப்பிலே ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறோம். ஐந்து உபதலைவர்களுக்கும் பதினாலு அதாவது ஜம்மியானுடைய டிவிஷன் அது பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். ஒரு உபதலைவருக்கு மூன்று, இன்னொரு சிலருக்கு இரண்டு, இப்படி பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மூன்று தரப்பட்டிருக்கிறதை போல் உமர்தீன் ஹசரத் அவர்களுக்கு மூன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உபதலைவர்கள் நிறைவேற்று குழு அதாவது எடுக்கக்கூடிய தீர்மானத்தை நிறைவேற்று குழுக்கு அவர்களுடைய திட்டங்களை போட வேண்டும். அதற்கு பின்னால் நிறைவேற்று குழுவிலே அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதற்கு பின்னால் அவர்கள் நிறைவேற்று குழு அங்கீகரித்த விடயங்களை சுயமாக அவர்களுக்கு செய்து கொண்டு போகலாம்.
போகலாம் மட்டுமல்ல, போக வேண்டும். அவர்கள் கட்டாயமாக அதை எடுத்து செய்யவே வேண்டும். நேரம் காலம் ஒதுக்கி தியாகம் செய்து அர்ப்பணத்துடன் அவர்கள் செயலாற்ற வேண்டும். அதுதான் இந்த தஜ்தீதினுடைய, அதாவது புதிய பயணம், புதிய சீர்திருத்தத்தினுடைய அர்த்தமே அதுதான். ஆக அந்த அடிப்படையில தான் கடந்த தெரிவும், அதற்கு பின்னால் யாப்பனுடைய மாற்றம், அடுத்தது ஒரு புதிய பயணம் என்ற இந்த விஷயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிளைகளை பொறுத்தவரையில் நூத்தி அறுபத்தி ஆறு கிளைகள் இருக்கின்றன. எம்முடைய எதிர்கால திட்டம் இன்ஷா அல்லாஹ் தலைமையகத்தை போன்றே எல்லா மாவட்ட பிரதேச கிளைகளும் செயல்பட வேண்டும். தலைமையகத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள் அவர்களுக்கு போய் சேர வேண்டும். அதே போல எல்லா கிளைகளும் இலங்கையிலே ஆக முக்கியமாக நாம் கவனத்திலே கொண்ட ஒரு விடயம் என்னவென்றால், என்னதான் மாவட்ட கிளைகள் இருந்தாலும் பிரதேச கிளைகள் இருந்தாலும் அந்த ஊருடைய பள்ளிவாயல், ஜும்மா பள்ளிவாயலுடைய தொடர்புகள் இல்லாமல் எதையும் சமூகத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஆகவே எதிர்காலத்தில் அதற்கான ஒரு திட்டத்தையும் நாம் வைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஜும்மா பள்ளிகளுடனும் பேசி அவர்களுடனும் இணைந்து இந்த மாவட்ட பிரதேச கிளைகள் இயங்குவது. ஆனால் சில இடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி, அதாவது மாவட்டத்திலும் அதே போல பிரதேசங்களிலும் பள்ளி வாயில்களுடன் தொடர்பாக எல்லா விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே நாம் செய்வோம். அதே போல அதாவது கிளைகள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பின்னால் அவர்களுக்கான பயிற்சிகளை கொடுப்பது, தலைமையகம் எப்படி செயல்படுகிறது என்ற விடயங்களை அவர்களுக்கு சொல்லுவது, அதே போன்று வந்து ஒவ்வொரு கிளைகளும் தங்களுடைய விடயங்களை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பயிற்சிகளை கொடுப்பது, கிளைகள் எதை செய்ய முடியும் எதை செய்யக்கூடாது என்ற விடயங்களை பற்றிய அறிவுகளை அவர்களுக்கு கொடுப்பது, இப்படியான திட்டங்களையும் எதிர்காலத்திலே நாம் வைத்திருக்கிறோம். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய தலைமையகம் அது அதாவது ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்கள் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் செயல்பட்டாலும் அதனுடைய உறுதி நிச்சயமாக கிளைகளிலும் பிரதேச கிளைகளிலும் தான் இருக்கு. மாவட்ட பிரதேச கிளைகளினுடைய உறுதி தான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய உறுதி. ஆகவே இந்த உறுதியை வலுப்படுத்தக்கூடிய விதத்திலே தொடர்புகள் மிக வலுவாக உருவாக்கப்படுவதற்காக நாடளாவிய ரீதியில் எல்லா இடங்களுக்கும் சென்று அதற்கான பயிற்சிகளை, அதற்கான அறிவு அறிவுகளை நாம் கொடுப்பதற்கான திட்டங்களையும் கிளையுடைய விஷயத்திலே நாம் வைத்திருக்கிறோம்.
அடுத்ததாக பிறைக்குழு. பிறைக்குழுவும் எனது கீழே தான் வருகிறது. உங்களுக்கு தெரியும், பிறைக்குழு என்று சொல்லும் பொழுது இன்றல்ல, பல நூறு வருடங்கள் இலங்கையிலே பிறையுடன் சம்பந்தப்பட்ட இடம், அதாவது கிராண்ட் மொஸ்க் என்று சொல்லக்கூடிய பெரிய பள்ளி வாயில். இன்றும் பிறை பார்ப்பது அங்கிருந்துதான். ஆகவே இந்த பிறை குழுவினுடைய விடயம் சர்ச்சைகள் கடந்த காலங்களிலே பல விடுத்தம் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். பல இடங்களில் பிழை பார்த்த விடயத்திலே, நிராகரித்த விடயத்திலே இப்படியான சர்ச்சைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே பிறை குழுவினுடைய கடந்த காலத்திலே செயலாளராக நான் இருந்தேன். இப்பொழுது என்னை தலைவராக அதுக்கு போட்டிருக்கிறார்கள். இதனுடைய செயலாளராக மஃபாய் மசரத் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த பிறை குழுவுடைய எதிர்கால திட்டத்துக்கு முன்னால் முன்னர் இதற்கு நாம் என்ன திட்டம் வகுத்திருந்தோம் என்பதையும் நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். அதிலே ஒன்று, தலைப்பிறை பார்ப்பதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள். இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்காக வேண்டி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு பெரிய பள்ளிவாயலுடைய பிறைக்குழு, அதே போல முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா, நாம் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு ஐந்து தீர்மானங்களை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எடுத்தோம், இந்த பிறையினுடைய சிக்கல்கள் வராமல் இருப்பதற்காக. அதிலே ஒன்று, இஸ்லாமிய மாதம் தொடர்பான அனைத்து தீர்மானங்களும் அந்தந்த இடங்களில், அதாவது உள்ளூரில் பிறை காணப்படுவதன் அடிப்படையிலே தான் எடுக்கப்பட வேண்டும். சர்வதேச பிறை அல்லது வேறு நாட்டிலே கண்ட பிறை என்பது எமது நாட்டிலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எமது நாட்டில் காணப்பட வேண்டிய பிறைதான் அதன் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படும் என்பது முதலாவது. இரண்டாவது, முதல் பிறை பூமியிலிருந்து நேரடி கண்களால், வெற்று கண்களால் காணப்பட வேண்டும். டெலஸ்கோப் மூலம் அல்லது வேற எதன் மூலமாக பார்க்கப்படும் பிறைகள் கணக்கில் எடுக்கப்பட மாட்டாது. அது உதவிக்காக வேண்டி அதை எடுத்தாலும் கண்களால் கட்டாயமாக பார்க்க வேண்டும் என்பது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது, குறிப்பிட்ட ஒரு நாளில் முதல் பிறையை காண்பது சாத்தியமில்லை என நம்பகமான முஸ்லிம் வானியல் அறிஞர்கள் வானியல் கணிப்புகளின் அடிப்படையில் உறுதி செய்தால் அந்த நாளில் பிறை காணப்படாது என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து உண்மையிலே தற்கால விஞ்ஞானத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதற்கான தீர்மானத்தை எடுத்தோம். வானவியல் அறிஞர்கள், முஸ்லிம் வானவியல் அறிஞர்கள் இன்று எந்த காரணம் கொண்டும் பிறை வெற்று கண்களால் பார்க்கவே முடியாது என்று தீர்மானித்திருந்தால் அந்த நாளை நாம் பிறை பார்க்க முடியாத ஒரு நாளாக நாம் தீர்மானம் எடுப்போம். நாலாவது, தொழில்முறை தகுதிகள் பெற்ற மார்க்க அறிஞர்களை கொண்ட ஒரு குழு, அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் ஹிலால் குழு அறிஞர்களுக்கு துணையாக செயல்பட வேண்டும். அதாவது இது சம்பந்தமான அறிவுள்ள Muslims ஒரு குழு, அது உள்நாட்டு குழுவாக இருக்கலாம் வெளிநாட்டு குழுவாக இருக்கலாம், அவர்களுடைய உதவியோடு தான் இந்த விடயங்களை தீர்மானிப்போம் என்பது அடுத்தது. ஐந்தாவது, ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறை காண்பது சாத்தியமில்லை என தீர்மானிக்கப்பட்ட பின்னர் எல்லோரும் சேர்ந்து அதாவது வானியல் அறிஞர்கள் ஏனையவர்கள் எல்லோரும் சொல்லிட்டார்கள், இன்று என்ன காரணம் கொண்டும் எங்களுடைய கணிப்புகளின் அடிப்படையில் பிறையை பார்க்கவே முடியாது என்று தீர்மானித்ததுக்கு பின்னால் ஒருவரோ அல்லது பலரோ தாம் பிறையை கண்டதாக கூறினால் அவர்கள் தலைமையின் தீர்மானத்துக்கு கட்டுப்பட்டு முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையை பேணும் வகையில் அப்படி அதாவது பிறை நாம் காண முடியாது என்று தீர்மானித்த ஒரு நாள்ல இப்படி யாராவது ஒருத்தரோ அல்லது பலரோ நாம் கண்டோம் என்று சொன்னால் அறிவித்தால் அவர்களுக்கு நாம் சில விடயங்களை கூறியிருக்கிறோம். அவர்கள் பகிரங்கமாக இப்படி அறிவித்து அடுத்தவர்களை நோன்பு முடிக்க வைக்கக்கூடாது, பிறருக்கு நோன்பு பிடிக்க வைக்க ஊக்குவிக்க கூடாது, அல்லது அதாவது மீடியாக்கள் மூலமாக அதை அறிவிக்கக்கூடாது, பகிரங்கமாக அவர்கள் பெருநாள் கொண்டாட அல்லது அறிவிக்கக்கூடாது என்பது ஐந்தாவது தீர்மானம். ஆனால் மார்க்க சட்டத்தினுடைய அடிப்படையில் யாராவது ஒருவர் அப்படி கண்டார் என்று வைத்துக் கொள்வோம். இங்கே வந்து சாட்சிகளுடைய அடிப்படையில் ஒப்புக்கொள்ள முடியாது, ஏனென்றால் பிறை அன்று காண முடியாது என்று தீர்மானித்து வானியல் அறிஞர்களே தீர்மானித்த ஒரு நாள், இப்படியான ஒரு நாளே கண்டதாக சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிறைக்குழு, அதாவது பெரிய கொழும்பு பெரிய பள்ளிவாசலுடைய பிறைக்குழு என்பது அகில இலங்கை ஜமியத்துல் உலமா, அதே போன்று முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், அதே போன்று பெரிய பள்ளியினுடைய பிறைக்குழு, இது மூன்றும் சேர்ந்துதான் இந்த தீர்மானத்தை எடுப்போம். அப்படி எடுத்தால் அதாவது அந்த தனிப்பட்டவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட நோன்பை பிடிக்கலாம், அல்லது அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அதை செய்யலாமே அல்லாமல் பகிரங்கமாக என்ன காரணம் செய்யக்கூடாது என்பதுதான் அதாவது கடந்த தீர்மானம். இதில் அடுத்ததாக வந்து பிறை பார்ப்பதற்கு எதிர்காலத்தில் சில திட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம். அதில் முக்கியம் எல்லா மாவட்டங்களிலும், அதிலும் ஆக முக்கியமாக பிறை தெரிபடுவதற்கு சாத்தியமான மாவட்டங்களில் ஒரு பன்னெண்டு மாவட்டங்கள் இருக்கின்றன, இருபத்தைந்து மாவட்டங்களில். இந்த மாவட்டங்களில் மாவட்டங்களில் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பிரதேசங்களுக்கும் பிறை சம்பந்தமான விழிப்புணர்வுகளை நாம் ஏற்பாடு செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான பயிற்சிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். குறிப்பாக கடலோர பகுதியில் உள்ள அனைத்து ஊர்களிலும் இத்திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த இப்படியாக பிறை குழுக்களை ஏற்பாடு செய்தால் அவர்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பையும் நாங்கள் அதாவது பேணுவதற்கான திட்டங்களை வைத்திருக்கிறோம். அடுத்து பிறை என்று சொல்லும் பொழுது நாம் முக்கியமாக எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய பிறை குழு இருந்தாலும் அங்கே பெரிய பள்ளியில் தான் தீர்மானிக்கப்படுவது என்பதையும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய பிறைக்குழு மூன்று பேரும் சேர்ந்துதான் தீர்மானம் எடுப்பது என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தீர்மானம் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய பிறைக்குழுவினுடைய மாத்திரம் தீர்மானம் அல்ல, மூன்று குழுவும் சேர்ந்துதான் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆகவே நாம் அதாவது பிறைக்குழுவுடைய பெரிய பள்ளியினுடைய பிறைக்குழுவினுடைய உடன் சிநேகபூர்வமான ஒரு சந்திப்பை நாம் ஏற்பாடு செய்தோம். கடந்த மாதத்திலே அவர்களுடன் சிநேகபூர்வமாக பேசினோம். எதிர்காலத்திலே அகில இலங்கையிலும் பிறை சம்பந்தமான சில விடயங்களை நாம் திட்டமிட்டு எடுத்து போவதற்காக சில திட்டங்களை வைத்திருக்கிறோம். அடுத்ததாக தொழுகை நேரங்கள். எங்களுக்கு தெரியும், இலங்கையிலே தொழுகை நேரத்துடைய விஷயத்திலே அதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதையும், கடந்த காலத்திலே முழு இலங்கையும் பதிமூன்று ஜோன்களாக பிரித்து நேர வித்தியாசத்தின் அடிப்படையில் அவற்றை வைத்திருக்கிறோம், ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஹசனியா மதரசாவும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய அதாவது பிறைக்குழு நாங்கள் சேர்ந்துதான் இதற்கான அதாவது பல அமர்வுகளில் நாம் அமர்ந்து இதை ஆராய்ந்து இறுதி முடிவை நாம் எட்டி அதற்கான கலண்டர் வடிவை வடிவங்களையும் நாம் அமைத்திருக்கிறோம். இந்த அடிப்படையில முழு இலங்கையிலேயும் பதிமூன்று ஜோன்களாக பிரிக்கப்பட்ட இந்த தொழுகை நேர வித்தியாசங்களை எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இந்த ஜோன்களிலும் சென்று ஹசனியா மதரசானுடைய ஆஹ் அதனுடைய உஸ்தாத்மார்கள் அதனுடைய உதவியுடன் நாம் சென்று எல்லா இடத்திலும் தெளிவூட்டல் நிகழ்ச்சிகளை நடாத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் நாம் அதாவது தீர்மானித்திருக்கிறோம். இவையெல்லாம் ஹிலால் அதாவது பிறை குழுவுக்கு ஹிலால் வரக்கூடியது. அடுத்தது கிபிலா. கிபிலா உங்களுக்கு தெரியும், சமீப காலத்திலே அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பின்னால் அதாவது செயலிகள், அந்த செயலிகளுடைய தாக்கம் அதிகமாக கிபிலாவுடைய விஷயத்திலே வந்திருக்கிறது. பல இடங்களில் எல்லோரும் கொம்பஸை வைத்துக் கொள்கிறார்கள், கிபிலா திசை அதிலே பார்க்கிறார்கள், அதிலே உள்ள சரிபிழையை விலகிக் கொள்ளாமல் சில நேரங்களில் இது பிழை அது பிழை என்று சொல்கிறார்கள். சில நேர ஊர்களிலே அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள், பள்ளியினுடைய கிபிலா பிழை, தக்கியாவுடைய கிபிலா பிழை என்று சொல்கிறார்கள். இது சில நேரம் ஊரிலே பிரச்சனையாகவும் மாறுகிறது. ஆக பல இடங்களில் பலர் இப்படி கிபிலா திசையை பார்க்குது அல்லது இந்த கொம்பஸ்கள் மூலமாக பார்த்து ஒரு சர்ச்சை ஏற்படுவதற்கான காரணமாக அமைகிறது. ஆகவே அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய பிறைக்குழு இதையும் நாம் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இதிலே வந்து ஹசனியா மதரசானுடைய உஸ்தாதுமார்களும் ஒரு பங்களிப்பு செய்யக்கூடியவர்கள் பிறை அதாவது அதாவது கிபிலாவை பார்ப்பதிலே.
ஆகவே கிப்லாவை பார்ப்பது, அதை சரி செய்வது, அதை சீர் செய்வது, இந்த விடயத்திலேயும் நாம் எதிர்காலத்திலே கவனம் செலுத்த இருக்கிறோம். ஆகவே இந்த பிறைக்குழுனுடைய நாளாந்த விவகாரங்கள், மாதாந்த விவகாரங்கள், மாதாந்தம் பிறை பார்த்து அறிவித்தல், அடுத்தது நாட்காட்டியின் மூலமாக ஐயாமுல் பீல் ஏனைய விஷயங்களை அறிவித்தல், கிரகணம் தொடர்பான அறிவித்தல், அடுத்த கோரிக்கைகளுடைய அடிப்படையில் பள்ளிவாயல்கள் கிப்லா திசையை சரியாக கணிக்க உதவுதல் போன்ற விடயங்களை நாம் செய்கிறோம். மூன்றாவது எனக்கு கீழான பொறுப்பு என்னன்னா மீடியா. இந்த மீடியா என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய ஊடக பிரிவு என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்ட பொழுது என்னுடைய கௌரவ தலைவர் ரிஸ்வி ஹசரத் அவர்களுடைய தலைமையில் அவருடைய செயலாளரான ஃபாசில் ஃபாரூக் ஹசரத் அவர்களுடைய அவர்கள் செயலாளராக இருந்துதான் நீண்ட நாட்கள் இந்த இதை இருந்தார்கள். இதிலே வந்து என்னுடைய செயலாளர் கௌரவ செயலாளர் அர்க்கம் நூர் அமீது ஹசரத் அவர்களும் இந்த விஷயத்திலே அதிகமாக ஈடுபட்டிருந்தார். இப்பொழுது மீடியா என்பது உபதலைவர்கள் ஒருவரான எனக்கு கீழால் தரப்பட்டிருக்கிறது. அதனுடைய செயலாளராக உப செயலாளர்கள் ஒருவரான தாசிம் ஹசரத் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் கோஆர்டினேட்டராக மூன்று பேர் இருக்கிறார்கள். அதிலே வந்து ஃபசால் ஹசரத், அதே போல அசீம் என்பவர்கள், அடுத்தது முகமது அலி என்று சொல்லக்கூடிய ஜமியத்துல் உலமாவுடைய பணியாளராக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் இதிலே எங்களுக்கு உதவியாக இருக்கிறார். இந்த மீடியாக்களை பொறுத்தவரையிலே உண்மையில் முழு இலங்கையிலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது என்னவென்றால், அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய மீடியா தொடர்பு சாடல் வந்து மிகவும் பலவீனமான நிலைமையில இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே போல இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கிறது, எந்த ஒரு விடயத்தையும் உடனடியாக அறிவிக்கிறார்கள் இல்லை, காலம் கடந்து நாள் சென்றுதான் எல்லாத்தையும் அறிவிக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அடுத்ததாக அதாவது கேள்விகள் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லுகிறார்கள் இல்லை, விமர்சனங்களுக்கெல்லாம் ஊடகங்களிலே பதில் இல்லை, இப்படியான பலவிதமான விமர்சனங்கள் ஊடகங்களை பற்றி இருந்து கொண்டிருக்கிறது. இதில் சில உண்மைகள் இருந்தாலும் கூட சர்ச்சைக்குரிய விடயங்களை உடனே அறிவிக்க முடியாது. சர்ச்சைக்குரிய விடயமா இருந்தால் ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து தலைவரோ காரியதர்சியோ நாமோ சேர்ந்து உடனடியாக அறிவித்து விட முடியாது. ஒரு முக்கியமான சர்ச்சைக்குரிய விடயமா இருந்தால் கட்டாயமாக நிறைவேற்று குழு அதை அலசி ஆராய்ந்து அறிவிப்பதா இல்லையா, எப்படி அறிவிப்பது என்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஆனால் அதுக்கு நாள் செல்லும், அப்படித்தான் அறிவிக்க முடியும். ஏனைய ஊடகங்களை போன்று சரி பிழை என்பதை உடனடியாக எங்களால் அறிவித்து விட முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் இந்த ஊடகத்தின் மூலமாக சில விடயங்களை நாம் யோசித்திருக்கிறோம். இந்த ஊடகத்துக்கென்று நன்கு பயிற்சி பெற்ற ஒருவரை ஜமியத்துல் உலமாவுக்கு உள்வாங்க இருக்கிறோம். அதே போல ஊடகவியலாளர்களை சந்தித்தோம், கடந்த மாதமும் சந்தித்தோம், எதிர்காலத்திலும் சந்திக்க இருக்கிறோம். அவர்களுடன் நெருங்கிய தொடர்பை நாம் பேண இருக்கிறோம் இந்த ஊடகவியலாளர்கள் மூலமாக. ஏனென்றால் அவர்கள் எனக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருவதாக சிநேகபூர்ணமான அந்த சந்திப்பு சந்திப்பில் எங்களுக்கு சொன்னார்கள். அவர்களும் அதாவது எம்முடைய விடயங்களை தாராளமாக வெளியே கொண்டு வருவதற்கு போடுவதற்கான எந்த அச்சு ஊடகமாக இருந்தாலும் அல்லது ஒலி ஒளி ஊடகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே எதிர்காலத்திலே அதற்கான வழிகளையும் நாம் திட்டமிட்டிருக்கிறோம். அதே போல முழு இலங்கையிலேயும் இருந்து எல்லா மாவட்டங்கள் டிவிஷன்கள் இருந்து உலமாக்களிலும் ஊடகத்துறையிலே அதாவது ஆசை உள்ளவர்கள், பயிற்சி உள்ளவர்கள் உள்ளவர் இருக்கிறார். அவர்களை நாம் இனம் கண்டிருக்கு இனம் கண்டு அவர்களை அழைத்து ஜம்மியாவுடைய இந்த ஊடகப்பிரிவு மூலமாக எம்முடன் தொடர்பட்டு அவர்கள் இயங்குவதற்கும் அந்தந்த மாவட்டங்கள் டிவிஷன்களில் இருந்து இந்த விடயங்களில் அவர்கள் பங்கேற்பதற்கும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அவருடைய அப்படியானவர்களுக்கான பயிற்சிகளையும் அதாவது நாம் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். ஆகவே என்னுடைய மூன்று விடயங்களையும் நான் நினைக்கிறேன் என்னுடைய நேரத்துக்கு முடித்து விட்டதாக நினைக்கிறேன். அதாவது ஒன்று ஹிலால் பிரிவு, பிறை பிரிவு, பிறைக்குழு, அடுத்ததாக அதாவது கிளைகள் விவகாரம், மூன்றாவதாக ஊடக பிரிவு. இந்த மூன்றுடைய விடயத்தையும் நாம் திட்டமிட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாசுடன் இந்த விடயங்களை மிகச் சரியாக செயல்படுத்துவதற்கு தௌஃபீக் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.